இன்றைக்கி பாரம்பரியமான சொரக்காய் பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சொரக்காய் பொடி செய்கிறதுக்கு நான் 3 சொரக்காய் எடுத்திருக்கேங்க. அதை இதை மாதிரி தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக எல்லா சொரக்காலையும் தோல் சீவி நான் எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீவி எடுத்து வச்சுருந்த சொரக்காவை இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக. இப்போது கட் பண்ணி வச்சுருந்த சொரக்காவை ஒரு பாத்திரத்தில் போட்டு அது கூட 2 வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய் அதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு அது கூட நம்ம இப்போது மசாலா பொருட்களை ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் ஜீரக பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி வந்து இது நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இதை நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். அதனால் இது நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது பச்சரிசி 3/4 கிலோ நான் எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் வெயிலில் இது மாதிரி காய வச்சு எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் பச்சரிசி, அந்த பச்சரிசியை இதை மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு சாஃப்டாக அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது கூட அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் 1 கப் அப்படியே ஊற்றிருக்கேன். ஒரு முட்டை, 4 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீனி போட்டுக்கணும். இது கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் காரமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவு பிசைறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதுங்க. இது நம்மளுக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சொரைக்காய் பொடி செய்கிறதுக்காக எந்த ஷேப் உங்களுக்கு வேணுமோ அந்த ஷேப்பில் தட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த ஷேப்பில் தட்டி எடுத்திருக்கேன். இதை மாதிரி எல்லா மாவையும் தட்டி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம்.
இதை மாதிரி எல்லா மாவையும் தட்டி நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். இப்போது அந்த சொரைக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அது கூட இறால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இறால் வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த எல்லா உருண்டைகளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் இதை மாதிரி 4 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஒரு ஆனியனை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூட பெருஞ்சீரகத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் தாளிப்புங்க. அதுக்காக முன்னாடியே தாளித்து போட்டால் ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும்ன்ட்டு நான் இப்போயே தாளித்து போடுறேன். 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப காரமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அது கூட நம்ம ஏற்கனவே 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு கருவேப்பிலை இது மாதிரி நிறையா போட்டுக்கோங்க. ஒரு 5 கொத்து மாதிரி நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் தாளித்து நம்ம வேக வச்சுருக்க அந்த சொரக்காய் பொடிக்குள்ளே இதில் கொட்டிடலாம். கொட்டி கொஞ்சம் கலரி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த உருண்டை வந்து நல்லா வேகணுங்க. அதை நீங்கள் வந்து அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. வெந்துருச்சா வேகலையான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து முடித்ததுக்கப்புறம் இதை மாதிரி 1 கப் தேங்காய் வந்து நான் அடித்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த சொரக்காய் பொடி வந்து மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாகூர் சைடு வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் வந்து 2 உருண்டை 4 உருண்டை மாதிரி இது மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இது மாதிரி தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொதிச்சிக்கிட்டு இருக்க சொரக்காய் பொடியில் அதை ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணி ஒரு கலரு கலரிட்டு லாஸ்ட்டில் 2 டேபிள் ஸ்பூன் நான் ஜீனி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இது மாதிரி நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு மூடி போட்டு அதை நம்ம ஒரு 20 நிமிஷம் சிம்மில் வைக்கணுங்க. அது வேவுதான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு அது வெந்துருச்சுன்னா சொரக்காய் பொடி ரெடிங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.